ராயன் திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் டெய்லியும் ஒருத்தருக்கு ஃப்ரீயாக கொடுக்கப்படுகிறது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு ஹேஷ்டேக் ராயன் அப்படிங்கிற ஒரு மெசேஜை லீவ் பண்ணணும். நீங்களும் டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது.
Indian two Lyca நிறுவனத்துக்கு ப்ராஃபிட்டா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். மிக பிரம்மாண்டமான எதிர்பார்ப்பில் ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் Indian two. So Indian two திரைப்படம் ஆயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணிவிடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் தான் வந்து படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. லைக்கா நிறுவனத்துக்கு இந்தியன் டூ திரைப்படம் ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படம். ஏன்னா வந்து லைக்கா நிறுவனத்தோட இதுக்கு முன்பு ரிலீஸ் ரிலீஸ் ஆன Chandramukhi two, Ponniyin Selvan one two, அதுக்கப்புறமா லால் சலாம், இந்த திரைப்படங்கள் எல்லாமே வந்து பெரும் ஃபெயில் திரைப்படமாக அமைந்து விட்டது. ஸோ வந்து பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் வந்து கலெக்ஷன் வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அடி வாங்கி விட்டது. அதனால் வந்து கண்டிப்பாக இந்தியன் டூ வந்து பெரும் வெற்றியை வந்து கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் வந்து இந்தியன் டூ வந்து நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து பெற்றிருந்தது. அதைத் தொடர்ந்து படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸும் வந்து கொஞ்சம் வந்து அடி வாங்கி இருந்தது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். என்னதான் பாக்ஸ் ஆஃபீஸ் அடி வாங்கினாலுமே வந்து லைக்கா நிறுவனத்துக்கு லாஸ் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. So Indian two Indian three மொத்த பட்ஜெட்டே வந்து ஐநூறு கோடி அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஐநூறு கோடி செலவு தான் எடுத்திருக்காங்க. ஆனால் வந்து இந்தியன் டூ வந்து வெறும் வந்து இரநூறு கோடி மட்டும்தான் வந்து செலவு பண்ணியிருக்காங்களா. இந்தியன் த்ரீக்கு தான் வந்து முந்நூறு கோடிக்கு மேலே வந்து செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் இது வரைக்குமே இந்த இந்தியன் டூ திரைப்படம் வந்து நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணுது. ஸோ டிஜிட்டல் ரைட்ஸே வந்து அறுபது கோடிக்கு எழுபது கோடிக்கு மேலே வந்து விற்பனை செய்யப்பட்டது. ஸோ அதனால் வந்து இந்தியன் டூ வந்து கம்ப்ளீட்டான ப்ராஃபிட்டான திரைப்படமாக தான் இருக்கிறது லைக்கா நிறுவனத்துக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்தியன் த்ரீ தான் வந்து இந்தியன் டூவை விட அதிகமான கலெக்ஷன் பண்ணும் அப்படின்னு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து இருக்கிறது. ஸோ அதனால் இந்தியன் த்ரீ மேலே வந்து ரசிகர்கள் வந்து பெரும் எதிர்பார்ப்பில் இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.